மகர ராசி நண்பர்களுக்கான புது வருட பலன்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்க போகிறது? உங்களை பொறுத்த வரைக்கும் ஹிமாலயாஸ் போகிறீங்களா? அங்கே சில பேர்த்த பெரிய மனிதர்கள் ஆன்மீகத்தில் பெரிய லெவலில் நீண்ட நாட்களாக இந்த மகர ராசியில் பிறந்த பெரியவர்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு வருது.
கூடிய நபர்கள் இருந்ததுன்னா
குழந்தைங்க உங்கள் பேச்சை கேட்காம தவறான வழியில் போயிட்டு இருக்காங்கன்னா அவர்களுடைய செயல்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டு அதிபதியான சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு, குரு பார்வையில் வரார், எதிரியோட வீட்டில் இருக்கிறதுனால.
செயல்பாடுகளை.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடர் யுகம் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year two thousand twenty six. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது இந்த வருஷம் அப்படிங்கிறது. இதில் இந்த வருஷம் வந்து விஸ்வாவசு வருஷமும் இருக்குது, பராபவ வருஷமும் இருக்குது. இது ரெண்டும் உங்களுக்கு நற்பலன்கள். தமிழ் வருடத்தையும் சொல்ல போகிறேன். ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பல நல்ல மாற்றங்களை எல்லாருக்குமே பன்னெண்டு ராசிக்காரர்களுக்குமே வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அதனால் இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, கஷ்டமாக இருக்குமோ, கெடுதல் வருமோ அப்படின்லாம் பயப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் தனிப்பட்ட ஜாதகம் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருந்தால் இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலவரம் அப்படிங்கிறது முக்கியம். அதனால தான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் கிரக நிலவரத்தை சொல்லிட்டு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ஆரம்பத்தில் வந்து மாத்திருக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் ரிஷபராசியில் உச்ச பலத்தோடு இருக்கார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. கேது பகவான் சிம்ம ராசியிலும், தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை தனுசு ராசியில குருவின் பார்வையில, சனியின் பார்வையில. சனி எங்க இருக்காருன்னா மீன ராசியில. அதே சமயம் கும்ப ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த வருஷத்துல ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாத கடைசியிலேருந்து செவ்வாய் பயிற்சி இருக்குது, புதன் பயிற்சி இருக்குது. ஜ ஜனவரி மாதத்துலேயே மாத ஆரம்பத்திலேயே பதினஞ்சு தேதி வாக்கில் தை மாத பிறப்பில் மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆவார். இது மாசாந்திர பயிற்சி நிறையா இருக்குது. ஆனால் வருடாந்திர பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஏற்படக்கூடிய குருவும் ராகு கேதுவும் இந்த வருஷம் முக்கியமான பயிற்சியை தரப்போகிறாங்க. குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு ஜூன் ஒன்னாம் தேதி ராத்திரி பதினோரு மணிக்கு பயிற்சி ஆகிறார்.
இந்த பயிற்சி பல மாற்றங்கள், வளர்ச்சிக்கான மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. எல்லா ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்கும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு விதமான மாற்றம். மேஷ ராசிக்கு தொழில் வளர்ச்சி, சுக அனுபவங்கள், இடமாற்றம், ரிஷப ராசிக்கு வெற்றிகள், இப்படி மிதுன ராசிக்கு வருமான அதிகரிப்பு, குடும்ப சந்தோஷம், கடக ராசிக்கு புதிய நபர்களின் அறிமுகம், திருமண விஷயம், இப்படி நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுத்துட்டே வராரு குரு பகவான். இந்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு பலன், ஜூன் மாதத்துக்கு மேலே ஒரு பலன் கொடுக்க போறார். அதே சமயம் சனி பகவான் வந்து மீன ராசியில இருக்கார். இந்த மீன ராசியில முதல் ஐந்து மாதங்கள் குரு பார்வையில் இருப்பார், குரு பார்வை இல்லாமல் இருப்பார். ஜூன் ஒன்னாம் தேதியிலிருந்து குருவின் உச்ச குருவின் பார்வை அந்த மீன ராசிக்கு கிடைக்கிறதுனால சனியுடைய கெடுபலன்கள் இல்லாத ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது பிற்பகுதி. அதே சமயம் வருஷ கடைசியில் டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகிறது. ராகு வந்து கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது வந்து சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால சில சுக அனுபவங்கள் ஏற்படுவதற்கும் சில ஆன்மீக அனுபவங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகமே ஒரு புதிய புதிராக தரக்கூடிய வகையில் இந்த வருஷம் ஒரு புதிய மாற்றத்தை தரும். இதுவரைக்கும் உங்களுக்கு தெரியாத விஷயம்லாம் இப்போ தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி அந்த அளவுக்கு ஒரு அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இது இந்த வருஷ பலன் அப்படிங்கிறது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பலன் நம்ம சொல்றது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ள பலன்கள். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தான் சனி பயிற்சி. திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே சனி பயிற்சி முடிஞ்செடுத்து இந்த பயிற்சியானது சனி பயிற்சியானது வா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே முடி முடிஞ்செடுத்து. ஸோ இப்போ வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இந்த வருஷம்தான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு வரப்போகிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்க போகிறது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். வாருங்கள் ஆராய்வோம். மகர ராசி நண்பர்களுக்கான புது வருட பலன்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்க போகிறது? உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வேலை சம்பந்தமாக சிறு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பத்தாம் இடத்திற்கு இந்த வருஷ ஆரம்பத்தில் குரு பார்வை இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் அதுலேருந்து வருமானம் வருதா, அதுதான் கேள்வி. வருமானம் வந்தாலும் வேறு விஷயத்துக்கு செலவாயிண்டே இருக்குது. முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், இந்த பெட் அனிமல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ் வாங்கி விற்கிறவங்க, ஃபாரின் கூட்ஸை எக்ஸ்போ இம்போர்ட் பண்ணி வாங்குறவங்க, வாங்கி விற்கிறவங்க, இது இவர்களுக்கெல்லாம் செலவுகள் மாத வருஷ ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஜூன் மாதத்துக்கு மேலே அந்த மாற்றங்கள் நல்ல அமைய வகையில் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நல்ல ஆலோசகர், நல்ல ஒரு அட்வைசர் உங்களுக்கு, மென்டார் உங்களுக்கு அமைவர். You will get a wonderful mentor. அவர் மூலமாக உங்களுக்கு, அதுவும் ஃபாரின்லேருந்து வருவார், உங்களை தேடி வந்து நான் உங்களுக்கு அட்வைசராக இருக்கேன். எப்படி இருக்கும் நமக்கு? சந்தோஷமாக இருக்காது? அந்த சந்தோஷத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அமையக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் சூழ்நிலை ஏற்படும் வருஷ பிற்பகுதியில். ஏன்னா டிசம்பர் மாதம் கேது ஏழாம் இடத்துக்கு வர்றார், அந்த இடத்துக்கு குருவும் இருப்பார். ஸோ குரு கேது சேர்க்கை, நல்ல அட்வைசர், நல்ல ஒரு ஆன்மீக குருவை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் எங்கேயாவது ஹிமாலயாஸ் போகிறீங்களா, அங்கே சில பேர்த்த பெரிய மனிதர்கள், ஆன்மீகத்தில் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை கூப்பிட்டு வச்சு அட்வைஸ் பண்ணுவாங்க. உங்ககிட்ட ஒரு தேஜஸ் இருக்குது, நீங்கள் வாங்க உங்களுக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு. ஆனால் அதே சமயம் ரகசியத்தை காப்பீர்கள். இந்த வருஷம் ரொம்ப ரகசியத்தை காக்கிற மாதிரி இருக்குது. சில ரகசியங்களை வெளியில் தெரியாத அளவுக்கு நீங்கள் செயல்படுவீங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதை உயரும். இந்த ராசியில் பிறந்த, மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு மரியாதை உயருகின்ற சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய கடன் பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியிலையும் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்புல ஏதாவது வியாதி இருந்ததுன்னா அந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுனால உடனே நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வியாதி போயிடும் அப்படின்னு கிடையாது. வியாதிக்கு தீர்வு கிடைஞ்சு அந்த வியாதி வந்து குறையறதுக்கு உண்டான நேரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் குறையுமான்னு கேட்டால் இல்லை. இந்த போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லாவே இருக்க போகிறீங்க. நீண்ட நாட்களாக இந்த மகர ராசியில் பிறந்த பெரியவர்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருந்ததுன்னா இப்போ அந்த ஆரோக்கிய பாதிப்புகள் குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய நிலம் சார்ந்த விஷயங்கள், பூர்வீக சொத்து, அண்ணன் தம்பி சொத்து, பெரியப்பா சொத்து, இதெல்லாம் உங்களுக்கு வரும் அப்படிங்கிற நிலைமையில இருக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் வழக்குனால தடுப்ப தடு தடுக்கப்படும். இதெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு ஓரளவுக்கு வரத்துக்கு உண்டான யோகம் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில், குழந்தை பாக்கியம் விஷயத்தில் தடுமாற்றம், மனக்கவலை இருக்கும். கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா சில வருஷங்களாகவே உங்கள் குழந்தைங்க உங்கள் பேச்சை கேட்காம தவறான வழியில் போயிட்டுருக்காங்கன்னா அவர்களுடைய செயல்பாடுகளில் மாற்றங்களை உணர்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்க தங்க தப்பை திருத்திக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவாங்க. இந்த ராசியில், மகர ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டு அதிபதியான சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. குரு பார்வையில் வரார். எதிரியோட வீட்டில் இருக்கிறதுனால உங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணீங்கன்னா ஈஸியாக எதிரிகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்களுடைய எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி, உங்களுடைய மைத்துனர் ஃபேமிலி, நாத்தனார் ஃபேமிலி, உங்களுடைய அக்கா ஃபேமிலி, தங்கச்சி ஃபேமிலி, இந்த ஃபேமிலிஸ்லாம் நீங்கள் அட்வைஸ் கொடுக்காதீங்க. உங்கள் ஃபேமிலின்னா உங்கள் கணவர், உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்க, உங்கள் மாமனார் மாமியார், இதுதான் உங்கள் அப்பா அம்மா, இந்த தான் உங்கள் ஃபேமிலி.
இதை விட்டுட்டு அடுத்த லெவல் செகண்ட் லைன் ஆஃப் ரிலேஷனில் போனீங்கன்னா நீங்கள் எந்த அட்வைஸ் கொடுத்தாலும் அது உங்களுக்கு அவமரியாதையை ஏற்படுத்தும். இந்த மகர ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள் வேலை ரீதியாக நல்ல மாற்றங்கள் முதல் ஆறு மாதங்களில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளார வேலை மாற்றம் ஏற்படும். அதுவும் சொல்லப்போனால் மார்ச்லேருந்து ஜூனுக்குள்ளார நடக்கும். மார்ச், ஏப்ரல், மே இந்த மூணு மாசத்துல வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு, உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜூன் மாதத்துக்கு மேலே உங்களை தேடி மரியாதை வரும். யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ அந்த மரியாதை உங்களை தேடி வரும். உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கௌரவம் உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. படிப்புக்காக காத்து கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினர் மேல் படிப்பு, நீங்கள் உங்களுடைய டொமைன்லேயே அடிஷ்னலாக படிக்கணும். இதெல்லாம் உங்கள் படிப்பு சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் இழுபறி நிலைமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வெளிநாட்டுக்கு போய் படிச்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. உன் இண்டு இந்தியாவிலே இருந்தீங்கன்னா உங்கள் படிப்பில் ஒரு தாமதம் ஏற்படும். உங்கள் இந்தியன் யூனிவர்சிட்டிஸ் உங்களுக்கு மரியாதை கொடுக்கும், ஆனால் உங்களால் போய் சேர முடியாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக செயல்பட வேண்டிய நேரம் இது. நல்ல ஆலோசகர் அமைவார்னு சொன்னேன். அதனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும். இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு ஒரு அபவ் ஆவரேஜ் நல்ல பலன் அமையக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு நம்ம எதுவும் சொல்ல போகிறதில்ல. மாதாந்திர பலன்கள் ஜோதிடரிகம் சேனலில் போட்டுருக்கோம். அதில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை செய்து வாருங்கள். செவ்வனே வாழ்க்கையில் வெற்றி உங்களை தேடி வரும். இதுவரைக்கும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குங்கிற அந்த நியூ இயர் ராசி பலன்களை நம்ம பார்த்தோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த பலன்கள் எப்படி ஒத்து போகும், ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படின்ட்டு தெரியணும் அப்படின்னா உங்களுடைய தனிப்பட்ட பிறந்த விவரங்களை வைத்து, எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை வைத்து ஜாதகம் கணித்து அதற்கான பலன்கள். ஏன் ஏன் இதை வேண்டான்னு சொல்கிறேன்னா, உங்களுடைய ஜாதகத்தை வந்து வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் கணிச்சிருப்பாங்க. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணிதம். அந்த கரெக்ஷன்ஸ்லாம் இதில் இம்ப்ளிமெண்ட் ஆகும். அதனால் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் உங்கள் ஜாதகத்தை கணித்து அதற்குண்டான பலன்களை தனிப்பட்ட முறையில் தெரிந்து கொள்ளலாம். தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் டைரக்டாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆன்லைன் ஜூம் மீட்டிங் மூலமாகவோ பலன்களை அறிந்து கொள்ளலாம். இதற்கு தனி கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு பலவிதமான நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் எழு எழுச்சியையும் தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.